ஜாமல் கசோக்கி படுகொலை சவுதி கொள்கையின் ஒரு பகுதியாகும், தனிப்பட்ட சம்பவம் அல்ல. வாருங்கள், இது தொடர்பான ஒரு அரசியல் கட்டுரை ஒன்றை இன்று பார்ப்போம். ஊடகவியலாளர் ஜமால் கசோக்கி படுகொலை செய்யப்பட்டமை தனிப்பட்ட ஒரு சம்பவம் அல்ல. ஒரு வருடத்துக்கு முன்னரே பட்டத்திற்கு உரிய இளவரசர் முகமது பின் சல்மானின் அதிகாரம் அளிக்கப்பட்ட சவுதி அரேபியாவின் மாற்று கருத்துடையவர்கள் பலவந்தமாக நாடு கடத்தல், தடுத்து வைத்தல், சித்திரவதை செய்தல் போன்ற பரந்துபட்ட கொள்கையின் ஒரு பகுதியாகும் என புதிய அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த கொடூர கொலை தொடர்பில் விசாரணைக்காக அமர்த்தப்பட்டுள்ள குழுக்கள் தமது விசாரணைகளை தீவிரமாக முன்னெடுத்து வரும் அதேவேளை கால அவகாசம் கோரியிருந்ததாக நியூயார்க் டைம்ஸ் தெரிவிக்கின்றன. பல்வேறு புலனாய்வு அறிக்கைகளை ஆய்வு செய்து வரும் அமெரிக்க அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கப்பட்ட தகவல்கள் செயற்பாடுகள் தொடர்பில் நேரடியாக அறிவித்துள்ள சவுதி அரேபியர்களிடமிருந்து கிடைக்கப்பட்ட தகவல்கள் என்பவற்றின் அடிப்படையில் நியூயார்க் டைம்ஸ் இதனை தெரிவித்திருக்கின்றது. ரகசிய தகவல்களை வெளியிட்டமைக்காக தாம் தண்டிக்கப்படுவோம் என அஞ்சுவதன் காரணமாகவும் கோபம் ஏற்பட்டால் தமது அரசாங்கம் எவ்வாறு நடந்து கொள்ளும் என சவுதி அரேபியா நாட்டவர்கள் அறிந்து வைத்திருப்பதனாலும் பேசிய அனைவருமே தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பாமலேயே கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். முகவர் கும்பலொன்றினால் விடயங்கள் கையாளப்பட்டு கடந்த அக்டோபர் இரண்டாம் திகதி மாற்று கருத்துடைய ஊடகவியலாளர் கொல்லப்பட்டமை தொடர்பில் ஆரம்பத்தில் சவுதி அரேபியாவினால் வெளிப்படுத்தப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தெளிவான முரண்பாடுகளை கொண்டவைகளாக காணப்படுகின்றன. சவுதி அரேபியாவின் பட்டத்துக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மானை கடுமையாக விமர்சித்து வந்த கசோக்கி தனது துருக்கி நாட்டு காதலியான சென்ஜீஸை திருமணம் செய்து கொள்வதற்கு ஏதுவாக சில ஆவணங்களை பெறுவதற்காக இஸ்தான்புல்லில் உள்ள சவுதி அரேபியா தூதரகத்துக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி சென்றிருக்கின்றார். அன்றைய தினமே அவர் கொலைகார கும்பல் ஒன்றினால் கொல்லப்பட்டு அவரது உடல் பாகங்கள் பிரிக்கப்பட்டன. தற்போதைய புதிய குற்றச்சாட்டு வெளிச்சத்துக்கு வருவதற்கு இரு வாரங்களுக்கு முன்னதாக பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் முக்கிய உயர்மட்ட நிகழ்வுகளில் பங்கேற்காமை குறிப்பாக அவதானிக்கப்பட்டுள்ளது. இது அவரது பொருளாதார மற்றும் நிதி சார்ந்த அதிகாரங்களை சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளன என கார்டியன் பத்திரிகை குறிப்பிட்டிருக்கின்றது. கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களின் பிரகாரம் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் தந்தையான சல்மானின் நம்பிக்கைக்குரிய ஆலோசகரான ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்ற மூசாய் முதலீட்டு திட்டங்களில் எடுக்கப்பட்ட தவறான தீர்மானங்கள் தொடர்பில் மீளாய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார் என கார்டியன் தெரிவித்திருக்கின்றது. இந்த கொலை தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் அமெரிக்க நிர்வாகத்தினால் குற்றச்சாட்டப்பட்ட பதினேழு சவுதி அரேபிய அதிகாரிகள் பெரும்பாலானவர்கள் சவுதி அரசாங்கத்தினாலேயே குற்றம் இழைத்தவர்களாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களாக அமெரிக்க நிறுவனங்கள் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர் முதலீடுகளை சவுதி அரேபியாவில் மீளப் பெற்றுள்ளன. அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தனது வருடாந்த மனித உரிமைகள் அறிக்கையில் இந்த மத்திய கிழக்கு நாட்டின் இந்த கொலையுடன் தொடர்புபடுத்தியும் இருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், ஊடகவியலாளர் ஜமால் கசோக்கி படுகொலை செய்யப்பட்டமை தனிப்பட்ட ஒரு சம்பவம் அல்ல. ஒரு வருடத்துக்கு முன்னரே பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானினால் அதிகாரம் அளிக்கப்பட்ட சவுதி அரேபியாவின் மாற்று கருத்துடையவர்களை பலவந்தமாக நாடு கடத்தல், தடுத்து வைத்தல், சித்திரவதை செய்தல் போன்ற பரிந்துரைக்கப்பட்ட கொள்கையின் ஒரு பகுதியாகும் என புதிய அறிக்கையொன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA TAMIL டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.